எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு மார்க்கெட் எப்படி இருந்துச்சு அப்படின்றத பார்ப்போம். நேற்று குளோபல் மார்க்கெட்ஸ் கொஞ்சம் பாசிட்டிவாக க்ளோஸ் ஆயிருந்துச்சு. அதனால நம்ம மார்க்கெட்டுக்கும் இன்னைக்கு ஒரு நல்ல gap up. Market gap up ஆனதுக்கப்புறம் நேற்று மாதிரியே ரிவர்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும் அப்படின்னா பேங்க் நிஃப்டி வந்து ஓப்பன் ஆனதுலேருந்து நல்ல ஒரு டவுன் சைடு மூவ் கொடுத்துக்கிட்டே இருந்துச்சு நேற்று மாதிரியே. பட் நிஃப்டி ஓரளவுக்கு தாக்கு பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. கடைசியில் நிஃப்டி பேங்க் நிஃப்டியை ஓரளவுக்கு கண்ட்ரோல் பண்ணி மேலே எடுத்துகிட்டு வந்துருச்சுன்னு தான் சொல்லணும். ஓவராலாக நிஃப்டியை பொறுத்தவரையும் திரும்பி நல்ல ஒரு டே ஐயில் க்ளோசிங், பாசிட்டிவ் க்ளோசிங். நாளைக்கும் பாசிட்டிவ் போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்க மாதிரி தான் தெரியுது. பேங்க் நிஃப்டி டே ஓப்பனிங்லேயே வந்து க்ளோஸ் ஆகிருக்கு. ஸோ இனிஷியலாக டவுன் சைடில் போனதை ஓரளவுக்கு கவர் ஆகி டேவோட ஓப்பனிங்கில் க்ளோஸ் ஆகிருக்கு. இந்தியா விக்ஸை பொறுத்தவரையும் ஒரு 13% டவுனு. வாலடைலிட்டி இன்னமும் பேங்க் நிஃப்டியில் இருக்க மாதிரி தான் தெரியுது. அதுவும் இல்லாமல் இன்றைக்கி பேங்க் நிஃப்டியில் கொஞ்சம் எக்ஸ்பைரி இருந்தனால எக்ஸ்பைரி ரிலேட்டட் வாலடைலிட்டிஸ் வேறு இருந்துச்சு. பட் இந்தியா விக்ஸ் ஏறின அளவுக்கு இன்னும் டிகே ஆகலைன்னு தான் நினைக்கிறேன். கிராஷ் ஆகலை. ஏன்னா 43% கிட்ட ஏறி இருந்துச்சு. இப்போ ரிவர்ஸ் வந்தது ஒரு 20% தான் வந்திருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கணும். இன்னும் வாலடைலிட்டி லைட்டாக இருக்க மாதிரி தான் தெரியுது. மோஸ்ட்லி நாளைக்கு ஆர்பிஐ மீட்டிங்க்கு அப்புறம் ரெப்போ ரேட்டில் எதுவும் சேஞ்ச் இல்லை அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்றது தெரில. எனக்கு தெரிஞ்சு சேஞ்ச் எதுவும் எக்ஸ்பெக்ட் பண்ணுற மாதிரியும் இல்லை. ஸோ அதனால் நான் ஈவெண்ட்டாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போதைக்கு வரையும் மார்க்கெட் வந்து பெருசாக எதுவும் டைரக்ஷன் கொடுக்குற மாதிரி தெரில. இன்னும் ரேஞ்சுக்குள்ளேயே தான் வாலடைலிட்டி இருக்க மாதிரி தெரியுது. மோஸ்ட்லி நாளைக்கு பார்ப்போம் ஏதாவது ஆர்பிஐ மீட்டிங்க்கு அப்புறம் ஏதாவது டைரக்ஷன் எடுக்குதா அப்படின்றத. அதே மாதிரி ஸ்டேடல்ஸு. ஸோ பேங்க் நிஃப்டியோட ஸ்டேடல்ஸை பொறுத்த வரையும் இன்றைக்கி நல்ல ஒரு டிகே தான். ஓவராலாக ஓவர் நைட்டில் நல்ல டிகேஸ் இருக்குது. ஏன்னா மார்க்கெட் வந்து ஓவர் நைட் ஃபியர் கொஞ்சம் அதிகமாக கேரி பண்ணிகிட்ருக்கு. ஸோ அதனால் ஓவர் நைட்டில் நல்லா டிகே இருக்குது. அதுக்கப்புறம் மார்க்கெட்டு ஒரு 360 கிட்ட ஓப்பன் ஆச்சு. அப்படியே ஓரளவுக்கு நல்ல ஒரு லீனியர் டிகே தான். பெரிய பெரிய ஸ்பைக்ஸ்லாம் எதுவும் கிடையாது. ஸோ ஓவரால் கரண்ட் வீக் எக்ஸ்பைரியில் நல்ல டிகே இருந்துச்சு. நெக்ஸ்ட் வீக் எக்ஸ்பைரி பார்த்தீங்க அப்படின்னா ஓவர் நைட் டிகே நல்லா இருந்துச்சு. பட் அதுக்கப்புறம் டிகேவே இல்லை. 1:30 மணி வரையும் டிகேவே இல்லை. ஸோ 1:30 மணிக்கு மேலே தான் டிகே ஆச்சு. ஆக்சுவலாக என் பொசிஷனே நான் கரெக்டாக 1:30 மணி டைமில் தான் க்ளோஸ் பண்ண ஆரம்பித்தேன். ஸோ அந்த டைமில் க்ளோஸ் பண்ணி முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் டிகே ஆயிடுச்சு. பட் பொசிஷன் எப்படி இருந்தாலும் க்ரீனில் தான் க்ளோஸ் பண்ணேன். பட் ப்ராஃபிட் தான் மிஸ் ஆயிடுச்சு. அது வந்து ஏன்னா 1:30 மணிக்கு மேலே நான் வச்சிருந்து இன்கேஸ் மார்க்கெட்டு இது டிகே ஆகாமல் ஏதாவது ரிவர்ஸ்ன்றதோட அப்சைடில் போயிருச்சு அப்படின்னா என் பொசிஷன் இஷ்யூவில் மாட்டிக்கும். ஸோ அதனால் அந்த ஒரு ரிஸ்க் எடுக்க வேணாம் அப்படின்னு க்ளோஸ் பண்ணிட்டேன். ஆல்ரெடி இவ்வளோ நாள் 4 நாள் கிட்ட ஹோல்டு பண்ணதே ரொம்ப ரிஸ்கி தான். ஏன்னா எப்போ இந்த ப்ரீமியம் கிராஷ் ஆகும் அப்படின்னு தெரியாது. ஏதாவது வாலடைலிட்டி இன்க்ரீஸ் ஆகிட்டே இருந்தால் ரிஸ்கில் போய்டும். பட் ஸ்டில் இன்றைக்கி ஓரளவுக்கு பொசிஷன் ஓகேன்ற மாதிரி தான் இருந்துச்சு. அதே மாதிரி மெயினாக ப்ராஃபிட் வந்தது அப்படின்னா ப்ராஃபிட் வந்ததுன்றதோட நான் பொசிஷனை காமிக்கிறேன். ஸோ பொசிஷனை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 30,000 ரூபா கிட்ட ப்ராஃபிட்டில் க்ளோஸ் பண்ணியிருப்பேன். அதுக்கப்புறம் ஜஸ்ட்டு சம் ரேஷியோஸ் போட்டிருப்பேன் நான் பேங்க் நிஃப்டியில் ரெண்டு சைடும் லைக் கால் பட்டர்ஃப்ளை, புட் பட்டர்ஃப்ளை ரெண்டு சைடும் போட்டு டைட்டாக போட்டிருப்பேன். ஸோ அதில் எதுவும் பெரிய ப்ராஃபிட்ஸ்லாம் வரல. பட் இருந்தாலும் பொசிஷன் ஒரு 30,000 ரூபா கிட்ட க்ளோஸ் பண்ணிட்டேன். க்ளோஸ் பண்ணது வந்து ரொம்ப கம்மி கம்மி குவான்டிட்டியாக தான் க்ளோஸ் பண்ணேன். ஏன்னா ஹெவி குவான்டிட்டியை டீப் இந்த மணின்றனால என்னால் க்ளோஸ் பண்ண முடியல. ஸோ அதனால் 120, 300 அப்படின்ற போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக குவான்டிட்டியை கொஞ்சம் கொஞ்சமாக க்ளோஸ் பண்ணி விட்டுருந்தேன். ஒரு அரை ஹவர் கிட்ட க்ளோஸ் பண்ணியிருந்தேன்னு நினைக்கிறேன். 12:30 மணிலேருந்து ஆரம்பித்து ஆல்மோஸ்ட் 1 மணி வரையும் அந்த குவான்டிட்டியை க்ளோஸ் பண்ணிட்டு இருந்தேன் கொஞ்சம் கொஞ்சமாக. கரெக்டாக டைம் பார்த்து டைம் பார்த்து எக்ஸிட் ஆயிருந்தேன். ஒரே ஷாட்டில் எக்ஸிட் பண்ண முடியல. ஸோ அதனால கொஞ்சம் லேட் ஆயிருச்சு. பட் பேட் லக்கு வழக்கம் போல தான். ஏன்னா கரெக்டாக 1:30 மணிக்கு மேலே நல்லா டிகே ஆக ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கு முன்னாடி வரையும் டிகே ஆகலை. ஏன்னா 1:30 மணி வரையும் இந்த பொசிஷனை கேரி ஃபார்வர்ட் பண்ணுறதே என்னை பொறுத்த வரையும் ஹை ரிஸ்க் ஹை ரிவார்டு தான். பட் வழக்கம் போல் இந்த பொசிஷன் வந்து கடைசியில் நான் க்ளோஸ் பண்ணதுக்கப்புறம் நல்ல ஒரு ப்ராஃபிட்டுக்கே போயிருச்சு. ஆல்மோஸ்ட் 88 சம்திங் ப்ராஃபிட்டே மிஸ் ஆயிருச்சு. இது டே ஹிஸ்ட்ரியில் மைனஸில் காமிக்குது. பட் ஆக்சுவலாக பண்ணதுன்னா ஒரு 30 கிட்ட வந்திருக்கும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. But position end of the டேல நல்லாவே ஒர்க் அவுட் ஆயிருக்கு. நான் இனிஷியலாக இந்த அளவுக்கு ப்ராஃபிட்டில் வரும்ன்றது எதிர்பார்க்கல. மெயின் காரணம் ஐவி பெருசாக கிராஷ் ஆகாதுன்னு நினச்சேன். பட் இருந்தாலும் ஓரளவுக்கு டீசெண்டாக 13% கிராஷ் ஆனதுக்கே பொசிஷனில் இந்த மாதிரி ஒரு க்ரீன் காமிச்சிது. இன்னும் ஏறினது ஃபுல்லாக ரிவர்ஸில் கிராஷ் ஆயிடுச்சு அப்படின்னு தான் இன்னும் நல்லா ப்ராஃபிட் காமிச்சிருக்கோம். பட்டு தெரியல, எக்ஸ்பெக்ட் பண்ணல. பட் இருந்தாலும் ஓரளவுக்கு டீசெண்டான க்ளோசிங் தான். மேஜராக ப்ராஃபிட் எங்கேருந்து வந்துச்சு அப்படின்னா வந்தது எல்லாமே நம்மளோட கேலண்டர்லேருந்து தான் வந்துச்சு. நம்ம கேலண்டர் அரௌண்ட் 2ஆம் தேதி என்ட்ரி கொடுத்தோம். நம்ம என்ட்ரி கொடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா 550 ரூபா கிட்ட என்ட்ரி கொடுத்தோம். இன்றைக்கி க்ளோசிங் 330 ரூபா கிட்ட க்ளோசிங் அப்படின்னும் போது ஆல்மோஸ்ட்டு 270 ரூபா கிட்ட க்ளோஸ் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ 220 ரூபா கிட்ட ப்ராஃபிட்டில் க்ளோஸ் ஆயிருக்கு ஒரு கேலண்டரு. ரெண்டு கேலண்டர் சேர்த்தோன்னா 440 ரூபா கிட்ட ப்ராஃபிட் வந்திருக்கும். ஸோ கேலண்டரில் தான் மோஸ்ட்லி ப்ராஃபிட்ஸு. அயன் ஃப்ளைல போட்ட ப்ராஃபிட்டில் ஒன்றும் பெருசாக வந்திருக்காது. அயன் ஃப்ளை லாஸ்ட்டில் தான் க்ளோஸ் ஆயிருக்கும். ஸோ அயன் ஃப்ளை 780 ரூபா கிட்ட எடுத்திருந்தேன், 75 ரூபா சம்திங். க்ளோசிங் வந்து 810 ரூபா அப்படி இப்படி கணக்கு போட்டால் கூட 35 ரூபா கிட்ட லாஸு. ரெண்டு அயன் ஃப்ளை அப்படின்னா கூட ஆல்மோஸ்ட் 70 ரூபா கிட்ட அயன் ஃப்ளைல லாஸு. ஸோ ஓவராலாக நல்ல ஒரு பொசிஷன் எண்ட் ஆஃப் the டேயில் நல்ல ஒரு ப்ராஃபிட்டில் தான் க்ளோஸ் ஆயிருந்துச்சு. பட் என்னதான் இருந்தாலும் நம்மளால் புக் பண்ண முடியல. ஸோ ஹியூஜ் ரிஸ்க் 4 நாளாக கேரி ஃபார்வர்ட் பண்ணிக்கிட்டே இருந்தோம் இந்த பொசிஷனை வச்சுக்கிட்டு. ஹியூஜ் ரிஸ்க்குன்றதோட லைக் வாலடைலிட்டி எப்போ கிராஷ் ஆகும், என்ன ஈவெண்ட்டு வரும் அப்படின்றது தெரியாது. ஸோ அதனால் ஓரளவுக்கு இந்த பொசிஷனு ஓரளவுக்கு ரிஸ்க்லேயே தான் ஓடிட்டு இருந்துச்சு. இன்றைக்கி மோஸ்ட்லி காஸ்ட் டு கிளாஸ்க்கு வந்துடும், க்ளோஸ் பண்ணிடலான்னு இருந்தேன். ஸோ அதே மாதிரி வந்துச்சு, க்ளோஸ் பண்ணிட்டேன். பட் வீட்டு ரிஸ்க் எடுத்திருந்தா எடுத்துருக்கலாம்னு நினைக்கிறேன். பட் ஸ்டில் ஓகே, ஒன்றும் பண்ண முடியாது. அதே மாதிரி வீக்லி ஸ்டேடல்ஸும் ஓரளவுக்கு நல்ல ஒரு டெல்டா மூவ் இருந்துச்சு இன்றைக்கி. ஸோ அதனால் நம்ம பை பண்ண ஸ்ட்ரைக்லாம் ரொம்ப டீப் இந்த மணியாக போயிருச்சு. ஏன்னா இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம பை பண்ணி வச்சுருந்தது புட்டு தான். 51,000 புட் சம்திங் பை பண்ணி வச்சுருந்தோம் கரண்ட் வீக்கில். அதுதான் நம்மளை கம்ப்ளீட்டாக இந்த வீக்கு சேவே பண்ணிச்சு. அது எதுவுமே சேவ் பண்ணல. அதே மாதிரி நான் யூஸ்வலாக பொசிஷன் எடுக்கும்போது நான் பொசிஷனை எடுக்கலாமா எடுக்க வேணான்றதை பார்க்கறதுக்கு வந்து நான் ஏடிஎம் ஸ்ட்ரைக்ஸை செலக்ட் பண்ணுவேன். பட் பொசிஷனை எடுக்கிறது பார்த்தீங்கன்னா 200 பாயிண்ட்ஸ் தள்ளி எடுப்பேன். ஸோ நிறைய பேர் ஏன் அந்த மாதிரி தள்ளி எடுக்கிறோம் அப்படின்றது கூட கேள்வி கேட்டிருந்தாங்க. வேணா நான் இன்றைக்கி காமிக்கிறேன். ஸோ இந்த பொசிஷனை பார்த்தீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் 550 ரூபாய்க்கு எடுத்தோன்னு வச்சுப்போம். ஸோ அப்படின்னும் போது இங்கே 330 ரூபா. ஸோ அப்படின்னும் போது ஆல்மோஸ்ட் 220 ரூபா கிட்ட ப்ராஃபிட் வந்துச்சு இந்த பொசிஷன்லன்னு வச்சுப்போம். ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நான் ஓடிஎம்ஸை பை பண்ணாமல் ஐடிஎம்ஸே பை பண்ணி வச்சுருக்கேன். சாரி, ஏடிஎம்ஸே பை பண்ணி வச்சுருக்கேன். அப்படின்னா அதே 5ஆம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் ஒரு 360லேருந்து இருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து அதே மாதிரி 120 சம்திங் அதே சேம் தான். எக்ஸ்ட்ரா வேணால் ஒரு 10 பாயிண்ட்டு 20 பாயிண்ட்டு கிட்ட வேணால் டிஃப்ரென்ஸ் இருக்கும் ப்ராஃபிட்டில் எனக்கு தெரிஞ்சு. ஸோ நம்ம ஏடிஎம்ஸை பை பண்ணோம் அப்படின்னா எக்ஸ்ட்ரா ஒரு 10 பாயிண்ட் இல்லைனா 20 பாயிண்ட், the first case வந்து 30 பாயிண்ட் தான் ப்ராஃபிட்டே எனக்கு தெரிஞ்சு வரும் எக்ஸ்ட்ரா, லைக் 200 பாயிண்ட் தள்ளி பண்ணோம் அப்படின்னா. பட் லாஸ் வரும்போது டிஃப்ரென்ஸ் கொஞ்சம் ஹெவியாக இருக்கும். ஸோ அதை பார்க்கணும் அப்படின்னா இங்கே பார்த்தீங்கன்னா கரண்ட் ஸ்ட்ரைக்கு 50 100 க்ளோஸ் ஆயிருக்கு. ஸோ போன ஸ்ட்ரைக்குக்கும் இந்த ஸ்ட்ரைக்குக்கும் பார்த்தீங்கன்னா 129, இங்கே பார்த்தீங்க அப்படின்னா எடுத்தது 360 அப்படின்னு கணக்கு போட்டாலும் அதே ஆல்மோஸ்ட் சேம் ப்ராஃபிட் தான். ஸோ 360லேருந்து 129 மைனஸ் பண்ணிங்கன்னா அரௌண்டு இதுலேயும் அதே ப்ராஃபிட் தான் வரும். பட்டு கரண்ட்டு ஸ்ட்ரைக்கில் எடுத்திருந்தீங்க அப்படின்னா லாஸ் ஆகும்போது கொஞ்சம் ஹியூஜாக லாஸ் ஆகும். அதை நான் காமிக்கிறேன். 50 100. ஸோ 50 100 பார்த்தீங்க அப்படின்னா எல்லாத்தையும் நான் 50 100க்கு மாற்றுறேன் எல்லா ஸ்ட்ரைக்கும். ஸோ இந்த ஸ்ட்ரைக் பார்த்தீங்க அப்படின்னா லாஸ் ஆகும்போது ஹியூஜ் ஆகும். நான் வந்து 2வது ஆகஸ்ட்லேருந்து எடுக்கல, இன்றைக்கி மட்டுமே எடுக்கிறேன். ஸோ அதுலேயே உங்களுக்கு தெரிஞ்சிடும். இங்கே பார்த்தீங்கன்னா 750 ரூபாய்க்கு இன்றைக்கி ஓப்பன் ஆயிருக்கு. மார்க்கெட்டு அதே இடத்துலேயே க்ளோஸ் ஆயிருச்சு. ஸோ ஏடிஎம் நம்ம வீக்லியில் பை பண்ணியிருந்தது 0 ஆகிடும். ஸோ அதனால் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் 966ல் இருக்குது. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா 750ல் இருக்குது. ஸோ ஜஸ்ட்டு ஒரு ரஃப் நம்பரே எடுத்துப்போம் அப்படின்னும் போது 750 to 950 அப்படின்னும் போது 200 ரூவா. ஸோ இங்கே லாஸ்ன்னும் போது 200 ரூபாய்க்கு மேலே தான் இருக்குது. பட் 200 ரூவானே எடுத்துப்போம். ஸோ இங்கே 200 ரூவா கிட்ட லாஸ் ஆயிருக்கு. இதுவே ரெண்டு ஓடிஎம்ஸ் தள்ளி பை பண்ணியிருந்தோம் அப்படின்னா நம்ம அதை எப்படி சேவ் பண்ணியிருக்கோம்னு இங்கே நீங்கள் பாருங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா ஓப்பனிங் வந்து 800 சம்திங் ஆல்மோஸ்ட் 900 ரூபா கிட்ட இருக்குது. க்ளோசிங் வந்து 984 ரூபா. ஸோ அப்படின்னும் போது 100 பாயிண்ட்டோட கம்மி தான். அங்கே 200 பாயிண்ட் லாஸ் ஆயிருக்கு. இது ரெண்டு ஸ்ட்ரைக் தள்ளி எடுத்தோம் அப்படின்னா 100 பாயிண்ட் தான் லாஸ் ஆயிருக்கு. ஸோ லாஸ் ஆகும்போது ஆல்மோஸ்ட் 100 பாயிண்ட்டுக்கு மேலே நம்மளை சேவ் பண்ணியிருக்கு. பட் ப்ராஃபிட் வரும்போது ஜஸ்ட் 10 பாயிண்ட் தான் டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஸோ இந்த ஒரு ரீசனுக்காக தான் நம்ம வந்து ஆக்சுவலி ஓடிஎம்ஸ் பை பண்ணுவோம். அதனால் செக் பண்ணும்போது தான் லைக் இந்த பொசிஷனோட ப்ரைஸ் ஒழுங்காக இருக்கா, லைக் நல்ல ப்ரைஸா அப்படின்றத செக் பண்ணுறதுக்கு தான் நம்ம எப்பயுமே லாங் ஸ்டாடல் கரண்ட் வீக்கில் வச்சு செக் பண்ணுவோம். ஸோ அது நான் சொன்ன மாதிரி 350க்கு மேலே இருந்துச்சுன்னா நல்ல ப்ரைஸு. இல்லை அப்படின்னா உங்களோட அயன் ஃப்ளையோட ரிஸ்க் என்ன இருக்கோ அந்த ரிஸ்க்குக்கு ஏற்ற ப்ரைஸ் இங்கே இருந்துச்சு அப்படின்னா லைக் +10 ஆர் -10 இருந்துச்சு அப்படின்னா அதுவும் நல்ல ப்ரைஸ் தான். ஸோ அந்த மாதிரி கூட நீங்கள் பார்த்து எடுத்துக்கலாம். ஸோ நாளைக்கு பார்ப்போம் மார்க்கெட்டு. மோஸ்ட்லி நாளைக்கு பொசிஷன் எடுப்பேன். ஸோ எடுத்ததுக்கப்புறம் எப்படி போகுது அப்படின்றத பார்ப்போம். வாலட்டிலிட்டி திரும்பியும் ஸ்பைக் ஆச்சுன்னா இந்த வீக் மாதிரி நெக்ஸ்ட் வீக்கும் மாட்ட வேண்டியது தான், வேறு ஒன்றும் கிடையாது. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Thank you.